Hi all, Border Gavaskar Trophy ரெண்டாவது டெஸ்ட் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா விளையாட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா RohitSharma ஒரு அதிரடி பேட்டி கொடுத்துருக்காரு. அது என்னன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் முதல் மேட்ச்சில் வந்து பெர்த்தில் வந்து அபார வெற்றி பெற்றாங்க, 295 ரன்கள் எடுத்து. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா RohitSharma வந்து விளையாடலை. KLRahul மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பண்ணாங்க. KLRahul, யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தீங்க அப்படின்னா 200 ரன்னுக்கு மேலே அடித்து முதல் விக்கெட் பார்ட்னர்ஷிப் வந்து கொடுத்து ஒரு மிகப்பெரிய வந்து அதிர்ச்சியை வந்து இந்தியாவுக்கு வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 90 வருஷமாக வந்து இருந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து அமைச்சாங்க. 92 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் வந்து வந்திருக்குது இந்தியாவுக்கு. முதல் விக்கெட் பார்ட்னர்ஷிப் வந்து 200 ரன்ஸு. இந்த விதத்தில் RohitSharma பார்த்திங்கன்னா அவர் இன்றைக்கி கொடுத்த பேட்டியில் வந்துட்டு ஓப்பனிங்கில் வந்து ஜெய்ஸ்வாலும் KLRahul வந்து சூப்பராக விளையாண்டுருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டெஸ்ட்டை வந்து வீட்டில் எனக்கு பிறந்த ஆண் குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு வந்து இந்த மேட்சை நான் பார்த்துட்டு இருந்தேன். பார்க்குறக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா விளையாண்டாங்க ரெண்டு பேருமே. 200 ரன்ங்கிற ஒரு மைல் ஸ்டோனை வந்து ஈஸியாக வந்து எட்டுனாங்க. அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பெர்த்தில் வந்து விளையாடுறது அவ்வளோ டஃப்பாக இருக்கும். அந்த கிரவுண்ட்லேயே வந்து வேறு லெவல் கிளாசிக் கிரிக்கெட் வந்து KLRahul வந்து விளையாண்டார். அவர் TeamIndia வுக்கு வந்து எடுத்து சொன்னார், இந்த மாதிரி தான் நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா RohitSharma அவருடைய முதல் ஓப்பனிங் பேட்டிங்கை வந்து விட்டு கொடுத்து KLRahul வந்து அந்த இடத்துல வந்து ஆட சொல்லியிருக்காரு. நான் வந்து கீழே டவுன் the order வந்து விளாண்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு RohitSharma வந்து கொஞ்சம் அதிரடியாக வந்து சொல்லியிருந்தார். KL ராகுலோட இந்த பார்ட்னர்ஷிப் வந்து டீமுக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால் டீம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் மேட்ச்சில் வின் பண்ணாங்க. அதனால் நாங்கள் அதை கண்டினியூ பண்ணுறோன்னு சொல்லியிருக்காரு. ரோஹித் சர்மாவோட இந்த முடிவு பார்த்திங்கன்னா இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிர்ச்சிகரமான விஷயம் பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா KLRahul வந்து ஓப்பனிங் பண்ணி சூப்பராக வந்து விளையாண்டுருந்தார். அவருக்கு வந்து ரொம்ப டைம் கொடுத்தாங்க. அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாரு. சூப்பராக வந்து ஆஸ்திரேலியன் பவுலர்ஸை நாலாப்புறமும் பார்த்திங்க அப்படின்னா சிதறடிச்சார். அது மட்டும் இல்லாமல் முதல் 20 to 25 over வந்து ஈஸியாக ஃபேஸ் பண்ணார் யசஸ்வி ஜெய்ஸ்வால் கூட சேர்ந்து. KLRahul first ஓப்பனிங்கில் விளையாடுறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.